இந்து முன்னணியின் போராளி வீரத்துறவி ஐயா கோபால்ஜி அவர்களின் பிறந்தநாள் விழா. இந்து முன்னணியின் போராளி வீரத்துறவி ஐயா கோபால்ஜி அவர்களின் தொன்னூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை அன்று மாலை சென்னை கோமாளீஸ்வரன்பேட்டை பகுதியில் கோழிக்கடை கஜபதி அவர்கள் தலைமையில் கோபால்ஜி அவருடைய திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் இந்து முன்னணியின் நிர்வாகிகள் சோமசுந்தரம், விஜயகுமார், பத்மநாபன், பி ஆர் சுரேஷ், அரங்கண்ணல் மார்க்கெட் பாஸ்கர், சத்யராஜ் உள்ளிட்ட இந்து முன்னணி சகோதரர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பேசிய கஜபதி உள்ளிட்ட தலைவர்கள் கூறும்போது, வீரத்துறவி ஐயா கோபால்ஜி அவர்கள் இந்துக்களின் புனிதத்திற்காகவும் இந்து தர்மத்திற்காகவும் போராடி பல்வேறு தியாகங்களை செய்தவர். அது மட்டுமல்ல, இந்திய நாட்டில் இந்திய தர்மம் மேலோங்க வேண்டும். இந்த நாடு இந்துத்துவ நாடு, மிக பெரும் ஜனநாயகம் வாழ்ந்த நாடு. இந்நாட்டில் அனைவரும் சகோதரத்துவத்துடன் சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழலாம். ஆனால் எக்காலத்திலும் இந்து தர்மத்தை அகற்ற முடியாது. இந்தியா இந்து சமயம் வாழ்ந்த நாடு. இந்நாட்டில் தீவிரவாதத்திற்கும் தீவிரவாதத்திற்கு ஆதரவாக செயல்படும் யாருக்கும் ஒருபோதும் இடம் கிடையாது. எங்களை ஒரு இந்தியனாகவும் இந்துவாகவும் வாழ வழிவகை சேர்ந்தவர். அனைவருக்கும் தர்மத்தையும் நியாயத்தையும் சொல்லி வழி நடத்தியவர். அந்த மாமனிதருக்கு நாம் எப்போதும் உறுதுணையாக அவர் விட்ட பணியை நாம் அனைவரும் பின்பற்ற வேண்டும் என உறுதிமொழியேற்றனர்.
ஓம் காளி, ஓம் காளி. இந்த நாடு இந்து மக்கள் கோமளீஸ்வரன்பேட்டையிலிருந்து வீரத்துறவியால் ஆரம்பிக்கப்பட்ட, அதாவது தானலிங்கனாரால் ஆரம்பிக்கப்பட்டு கோபால் வீரத்துறவி ஐயா கோபால்ஜியால் விரிவாக்கப்பட்டு இன்று கோடிக்கணக்கான மக்கள் இந்து மக்களுக்கு உணர்ச்சி ஊட்டிய எங்களுடைய வீரத்துறவி ஐயா கோபால்ஜி அவர்கள் தலைமையிலே அவர் பிறந்த நாளை கொண்டாடும் வகையிலே நாங்கள் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவர் விட்ட பணியை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம். அவர் செய்த அவர் அவருடைய ஊட்டிய அந்த பால், இந்து உணர்வு பால் எங்கள் உடம்பில் ஏறி மிக உணர்ச்சி வசப்பட்டும் போராளிகளாக செயல்படுகிறோம். எந்த காலத்திலும் செவி சாய்க்காத கட்சி பார்க்காமல் நாங்கள் இந்துவுக்காக போராட வாதாட ஒருவர் இருக்கிறார் என்றால் ஐயா வீரத்துறவி ஐயா கோபால்ஜியால் உருவாக்கப்பட்ட நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒத்துமையாக இருக்கிறோம். எதில் பல பேர் எங்களை என்னுடைய தோழர்களையும் வெற்றி சாய்த்திருப்பார்கள். எங்கள் வீரத்துறவி ஐயா அவர்களையும் வெட்டியிருக்கிறார்கள், ரங்கநாதனையும் வெட்டினார்கள். எங்களுடைய பழனி பாகிஸ்தானுக்கு கிரிக்கெட் இந்தியாவில் ஆடக்கூடாது என்று குறிக்கோளில் வீர முழக்கமிட்டு சிவசேனா சிவசேனாவில் உள்ள பால் தாக்கர் கொண்டது தன் இந்தியாவிலே எந்த மூலையிலும் கிரிக்கெட் பாகிஸ்தான் ஆடக்கூடாது என்று உரை கூறி இதே இடத்தில் தன்னை பெட்ரோல் ஊற்றி கொண்டு மாய்த்துக் கொண்டார். அது போல பெரிய பெரிய போராளிகளால் இருக்கிறார்கள். நாங்கள் பல ஆண்டுகளாக வீரத்துறை சொன்னா போல் யார் எந்த கட்சியில் இருந்தாலும் இருக்கலாம், இந்து உணர்வோடு செயல்பட வேண்டும். இந்துக்கு ஒரு ஆபத்து ஏற்படுமானால் அது முன்னின்று நடத்தி அவர்களுடன் ஒத்துழைக்க வேண்டும். கட்சிக்காக பாடுபடக்கூடாது. ஆகையால் எங்கள் வீரத்துறை ஐயா சொன்னார் போல நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய சுரேஷ் அவர்கள் தலைமையிலும் சோமசுந்தரம் அவர்கள் தலைமையிலும் பத்மநாபன் விஜயகுமார் தலைமையிலும் மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். என்றும் எங்கள் உயிர் மறையும் வரையில் நாங்கள் இந்து உணர்வோடு தான் செல்வோம் என்று கூட்டிக் கொண்டு உங்களது விடைபெறுவது கோழிக்கடை கஜா என்ற கஜபதி. நன்றி, வணக்கம்.
முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால இந்த பகுதியில ஒரு இந்து ஒற்றுமை உருவாக்கத்துக்காக நடத்தி கொண்டிருந்த விநாயகர் சதுர்த்தி திருவிழா என்று சொல்லக்கூடிய ஒரு திருவிழா. அந்த திருவிழா மூலமாக ஒரு ஒற்றுமையை உருவாக்குவதற்காக இந்து முன்னணி இயக்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்த விநாயகர் சதுர்த்தி திருவிழா. அந்த விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை இந்த பகுதியிலே முதன் முதலாக நம்முடைய கோமளீஸ்வரர் திருக்கோயில் அருகிலே விநாயகர் சிலையை நிறுவி இந்த இயக்கத்தில் எங்களை எல்லாம் இணைத்தவர் சோமசுந்தரம் என்று சொல்லக்கூடிய இன்று பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய அந்த நபர். கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக இந்த பகுதியிலே இந்து முன்னணி இயக்கத்தையும் அதனுடைய கொள்கைகளையும் லட்சியங்களையும் பல விதத்திலே நாங்கள் எங்களுடைய கொள்கையை நாங்கள் ஆற்றிக் கொண்டிருக்கின்றோம். ஐயா வீரத்துறவியார் அளித்த அந்த இந்து சக்தி என்ற அந்த ஒற்றுமையின் மூலமாக நாங்கள் இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருந்த பல காலகட்டங்களில் பல பிரச்சனைகளை சந்தித்திருக்கின்றோம். அந்த பிரச்சனைகளெல்லாம் மீறி, அந்த பிரச்சனைகளெல்லாம் சுமை தாங்கி நாங்கள் இன்று வரை ஐயா வீரத்துறவியார் எந்த லட்சியத்திற்காக வாதாடினாரோ போராடினாரோ அவர் விட்டு சென்ற அதே பணியை இந்த செப்டம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையிலும் நாங்கள் அந்த பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். மேலும் செய்து கொண்டே இருப்போம். அதில் எந்த விதமான பாரபட்சமும் இல்லாமல், தொய்வும் இல்லாமல், முழு மூச்சோடு அவருடைய ஆசியோடு நாங்கள் மேன்மேலும் செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் உறுதியேற்கிறோம்.
வணக்கம்.
இங்கு கூடியிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து ஹிந்து முன்னணியுடைய மாநில அமைப்பாளர் வீரத்துறவி திரு ராமகோபாலன்ஜி அவர்களுடைய பிறந்த நாள். நம்ம வாழ்க்கையில எத்தனையோ பேருடைய பிறந்த நாளுக்கு நாம போயிருக்கிறோம். அவருடைய பேரை சொல்லி அவருடைய வாழ்க, அவருடைய புகழ் ஓங்குக அப்படின்லாம் நாம சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் வந்து சுயநலத்துக்காக லாபத்துக்காக சொல்லக்கூடிய வாழ்த்துக்கள். ஆனா இன்னைக்கு வந்து வீரத்துறவி ஐயாக்கு வந்து நம்ம வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றோம், அவரை கையெடுத்து கும்புறோம்னு சொன்னாக்கா அது வந்து நாம அவருக்கு செய்யக்கூடிய நன்றி கடன். என்னன்றி கொன்றாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகருக்குன்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சியில திமுக இளைஞரணி செயலாளராக இருந்தேன் நான் எண்பத்தி ஒன்பது வரைக்கும். எனக்கு ஒரு இந்துத்துவான்ற ஒரு உணர்வை ஊட்டினவர், ஒரு தாய்ப்பால், இந்துன்ற ஒரு தாய்ப்பாலை ஊட்டி எங்களெல்லாம் வளர்த்தாரு. அப்படி இல்லைன்னா நாங்களும் ஒரு திமுக, ஒரு அண்ணா திமுக, ஒரு காங்கிரஸ், இல்ல ஒரு ரஜினி ரசிகர் மன்றம், கமல் ரசிகர் மன்றம்னு சொல்லி இப்படி போயிருப்போம். இப்படி இருக்கிற அந்த இளைஞர்கள் எல்லாத்தையும் வந்து இன்னைக்கு வந்து இந்து முன்னணின்ற ஒரு பேர் இயக்கத்துல ஒரு பெரும் கொடை கீழே இன்னைக்கு நம்மள எல்லாரையும் கொண்டு வந்து நிறுத்திருக்காருனாக்கா அதுக்கு வந்து ஈடு இணை இல்லாத ஒரே மகத்தான ஒரு தலைவர் வீரத்துறவி ஐயா ராமகோபாலன். அவரை வந்து அவரை படைச்ச ஆண்டவனுக்கு நாம நன்றி சொல்லணும். அந்த படைச்ச ஆண்டவனுக்கு மட்டும் நன்றி சொன்னா போதாது. நம்ம பகுதியில பக்கத்துல ரெண்டு கிலோமீட்டர் கூட கிடையாது, சேத்பேட்டில் தான் அவர் தங்கி இருந்தாரு. நம்ம பகுதியில அவருக்கு இருக்கிற ஒரு இடம் கொடுத்து அவர் வாழ்ந்த காலத்துல நாங்கெல்லாம் வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்றதுல வந்து நமக்கு பெருமையா நினைக்கிறோம். நான் வந்து அவர் வீரத்துறை ஐயா கூட வந்து நான் வந்து கொஞ்சி பேசுவேன், என்னை கொமட்டில் குத்துவாரு, என்னை அடிப்பாரு, கிள்ளுவாரு, எல்லாம் பேசுவாரு. நான் காலில் விழுந்தா கூட வந்து என்ன தப்பு பண்ணிட்டு வந்த அப்படின்னு தான் கேட்பாரு. மற்ற கட்சியில எல்லாம் இன்னைக்கு ஒருத்தன் காலில் விழுந்தானாக்கா ஒரு புதுசா ஒரு அடிமை நம்மளுக்கு கிடைச்சிட்டான்னு நினைப்பானுங்க இன்னைக்கு இருக்கிற தலைவர். நான் போய் அவர் காலில் விழுந்தனாக்கா நீ என்னடா தப்பு பண்ணிட்டு வந்தேன்னு கேட்பாரு. அடுத்தது இல்ல ஜி தப்பு எதுவும் பண்ணல, தப்பு எதுவும் பண்ணாதவன் ஏன்டா என் காலில் வந்து விழுந்தேன்னு கேட்பாரு. அப்ப இனிமேல் தப்பு பண்ண போறியான்னு கேட்பாரு. இல்ல ஜி நான் பண்ண மாட்டேன் ஜி அப்படின்னு. அந்த மாதிரி எங்களை வந்து ஒரு ஒழுக்கத்தை வந்து எங்களுக்கு கத்து கொடுத்து இப்படிதான் வாழணும், இது இந்து முன்னணி, உனக்கு வந்து கவுன்சிலர் பதவி கிடைக்காது, எம்எல்ஏ பதவி கிடைக்காது, வாரிய பதவி கிடைக்காது, ஆனா உன் வீட்டுல நிம்மதியை இழந்துருவ, உன் சுற்றத்தார்கிட்ட பகையை சம்பாரிச்சுக்குவ, ஒட்டு மொத்தமா வருமானம் போயிடும், அந்த கதிக்கு ஆளாவ நீ, அப்படி விருப்பமா இருந்தா வா இங்க, அப்புறம் வந்துட்டு எனக்கு அது கிடைக்கல இது கிடைக்கலன்னு புலம்பாத, நான் உனக்கு பத்து பைசா தரமாட்டேன், ஏன்னா நான் மடிப்பிச்சை ஏந்தி இந்த இயக்கத்தை நடத்துறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட தனிப்பட்ட முறையில சொல்லியிருக்கிறாரு. அதனால இதெல்லாம் தெரிஞ்சு அந்த இயக்கத்துல நாங்கெல்லாம் சேர்ந்தோம். எங்களுடைய அதாவது எனக்கு முதல் முதல்ல இந்து முன்னணி இப்ப சுரேஷ்ஜி சொன்ன மாதிரி ஆரம்பிக்கும் போது முதல் முதல்ல எனக்கு வந்து உதவிக்காரங்க என்னை கட்டி பிடிச்சி எனக்கு ஆதரவு கொடுத்து என் பின்னாடி வந்தது நம்மளுடைய அன்பு தம்பி சுரேஷ்ஜியும் இன்னொருத்தர் மெக்கானிக் ரவின்னு சொல்லுவோம்.
அவங்க ரெண்டு பேரும் வந்து லெஃப்ட் ரைட்டா எனக்கு இருந்தாங்க. அதனால நாங்கெல்லாம் அந்த காரியத்தை செஞ்சோம். இன்னும் தொடர்ந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமா இந்த இயக்கத்துல இந்த பணியை நாங்க செஞ்சுட்டு வருகிறோம். இன்னும் ஆண்டவன் எங்களுக்கு எவ்வளவு ஆயுசு கொடுக்குறானோ எங்களுடைய ஆயுள் உள்ள வரைக்கும் இந்துத்துவ பணியை நாங்க தொடர்ந்து செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க உறுதி ஏத்துக்கிறோம். அதே மாதிரி இந்த எண்ணத்தை வந்து எங்களுக்கு அந்த இறைவன் வந்து இந்த எண்ணத்தை நிலை நிறுத்தி இந்த பாதையிலே நீங்க போங்கடான்னு எங்களை வழிகாட்டணும்னு சொல்லிட்டுன்னு ஏக இறைவன் கோமலீஸ்வரன் இந்த நேரத்துல நான் வணங்கிக்கிறேன். வீரத்துறை ஐயாவுடைய பிறந்த நாள்ல உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்து செய்தி இதுவாக தான் இருக்கணும். நன்றி, வணக்கம்.